முழுக்க முழுக்க சங்கராச்சாரியரை நம்பித்தான் இந்த சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தார். கடைசியில அந்த சட்டங்களையும் வாபஸ் வாங்கினார். அந்த சட்டத்துக்கு மூல காரணியாக இருந்த சங்கராச்சாரியையும் தூக்கி ஜெயில போட்டார். அதான் ஜெயலலிதாவுடைய தந்திரம் இல்லை.
தந்திரம்
சங்கராச்சாரியரை jayalaletha கைது செய்த போது கலைஞர் கருணாநிதியை ஒப்புக்கொண்ட விஷயம் உண்மையிலே நம்ம வந்தால் கூட செஞ்சிருக்க மாட்டோம், துணிச்சலாக இந்த விஷயத்தை செஞ்சாங்கன்னு சொன்னார் என்பதுதான் திமுக தலைவர்கள் சொல்லி வெளியே பரவிய விஷயம். அதிமுக தரப்பில் தலைவர்கள் இவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்த போது பேட்டி கொடுத்த போது என்ன சொன்னாரு? என் ஸ்டாண்டை மாத்திக்க மாட்டேன், நான் உண்மைத்தான் பேசுவேன். சீமான் வந்து கேலி பேசினார் நேற்று, பாஜக ஒரு பெரிய கட்சி, மூன்றாவது பெரிய கட்சி, அப்போ அது அவ்வளோ ஓட்டு வாங்கினா என் கட்சியை கலைச்சிடறார்ல, அவர் அவர் பாணியில சொல்றாரு. ஆனால் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 இடங்களில் எத்தனை இடங்களில் பாஜக ரெண்டாவது இடத்துல வரும்? 2019 ஆட்சி தக்க வைத்துக் கொள்வதற்கு சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் உதவியது. 2021 66 இடங்கள் பிடிச்சிட்டார, ஒரு கடுமையான தோல்வின்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? நீங்க கொங்கு மண்டலம் அந்த சேலத்திலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் பெருவாரியான தொகுதிகளை பிடித்தது அவங்க தான். இந்த மணல் விவகாரத்தில் திமுக அரசு மீது கடும் குற்றச்சாட்டு இருக்கு. இது வரைக்கும் அண்ணாமலை என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு? இந்த விவகாரத்தில் ஏன் பேசல? மாதந்தோறும் எல்லா கட்சிகளுக்கும் மணல் பணம் போகிறது.
பாஜகவுக்கும் போகுதா?
எங்க கட்சி வாங்கலன்னு சொல்லிட்டோம். எங்க கோயம்புத்தூர்ல ஒரு 150 பேர் வேலை வச்சது யாருங்க பிரச்சாரத்துக்கு? இதே மணல் கரிகாலன் கம்பெனி தான். அங்க இருக்கிற குவாரிகள் இருந்து வேலைக்கு போனவர்களை 150ல இருந்து 200 பேரை கூட்டிட்டு வந்து பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணாங்க.
அனைவருக்கும் வணக்கம். jayalaletha ஒரு தீவிர இந்துத்துவ ஆதரவாளராக இருந்தார். ஆனால் அவருடைய மறைவுக்கு பிறகு அதிமுக அந்த பாதையிலிருந்து விலகிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தேர்தலில் பாஜக இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறும் அப்படின்னும், தென்னிந்தியாவில் பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பெரிய கட்சியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்காக நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் சார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட இதை பற்றி பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்களுடைய இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க? ஜெயலலிதாவை இப்போ மட்டும் இல்லை, தொடர்ந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து ஜெயலலிதா அவர்கள் சிறந்த தலைவர் அப்படின்னு மோடி அவர்கள் பேசினாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் தீவிர இந்துத்துவ ஆதரவாளர் அப்படின்ற ஒரு டூலையும் கையில எடுத்திருக்காங்க.
அண்ணாமலையுடைய பேச்சு வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று வந்து உள்நோக்கம் கொண்ட பேச்சு ஒன்று. ரெண்டாவது jayalaletha வந்து இந்துத்துவா தலைவர், அவருக்கு பிறகு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு தலைவர் கிடைக்கவில்லை, அந்த இடத்தை தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து நிரப்ப ஆசைப்படுகிறது அப்படின்னு சொல்றார். இந்த ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒன்று வந்து jayalaletha வந்து தீவிர இந்துத்துவா தலைவர், அவர் ராமர் கோயில் கட்டுவதற்காக கரசேவைக்கு ஆள் அனுப்பினார், அந்த மசூதி இடிப்பதற்கு ஆள் அனுப்பினார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைப்பது.
திறக்கணும்னு சொன்னாங்க.
அப்போ ரெண்டாவது, இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, பாஜகவோட கூட்டணி விட்டு வெளியே போன எடப்பாடி என்ன சொல்லி போறாரு? பாஜக வேண்டாம், சிறுபான்மையர் வாக்கு வங்கியை நோக்கி நகருகிறார். அப்போ சிறுபான்மை அந்த ஓட்டுக்கள் மீண்டும் அதிமுகவுக்கு கிடைத்து விடக்கூடாது, அதிமுக அந்த பாதையிலிருந்து வெகு தூரம் விலகி சென்று விட்டது அப்படின்னு சொல்ற அந்த தந்திரம் என்னன்னா, jayalaletha அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக என்ற கட்சியே சாஃப்ட் இந்துத்துவ கட்சி. அதுல வந்து சாஃப்ட் இந்துத்துவ கட்சியில jayalaletha அவர்கள் தீவிர இந்துத்துவ தலைவராக இருந்தார் என்றால் பேட்டியில பலமுறை அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது ராமர் கோயில் அங்க கட்டாம வேற எங்க கட்டுறது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
அப்புறம் மதம் மாற்றுறது சட்டம் கொண்டு வந்தது ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த கோவிலை பலியிடுறது, இது மாதிரியான திட்டங்கள் மூலமா தான் jayalaletha ஒரு இந்துத்துவ லீடர் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியாலஜி இருக்கா?
இல்ல, அதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சட்டம்லாம் கொண்டு வந்தார். அதாவது மதமாற்ற தடை சட்டம், அப்புறம் ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை சட்டம், இதெல்லாம் கொண்டு வந்தார்.
தடை
இதை சொன்னவர் யார் தெரியுங்களா? காஞ்சி சங்கராச்சாரியர். காஞ்சி சங்கராச்சாரியர் இந்த சட்டத்தெல்லாம் கொண்டு வா அப்படின்றார். ஏன்னா அவர் வந்து அவர் பேச்சை கேட்டுக்கொண்டு jayalaletha அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அவர் யாரு? பாஜகவுடைய தீவிர விசிறி ஆதரவாளர். அவர் RSS சித்தாந்தத்தை ஊறி அந்த கட்டமைப்பில் தான் அந்த பீடமே கட்டமைக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க சங்கராச்சாரியரை நம்பித்தான் இந்த சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தார். கடைசியில அந்த சட்டங்களையும் வாபஸ் வாங்கினார். அந்த சட்டத்துக்கு மூல காரணியாக இருந்த சங்கராச்சாரியையும் தூக்கி ஜெயில போட்டார். அதான் ஜெயலலிதாவுடைய தந்திரம் இல்லை, அது ஒரு வரலாறு.
தந்திரம்.
அப்ப இது உண்மையிலே ஒரு கொலை வழக்கில் சங்கராச்சாரியர் ஈடுபட்டிருந்தால் வேறு யார் முதலமைச்சராக இருந்தாலும், கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தால் கூட கைது செய்திருப்பாரா என்றால் ஒரு சந்தேகம் இருக்கும். கை வைத்தால் நமக்கு எதிராக போராட்டம் வெடிக்கும். ஏற்கனவே பிராமண துவேஷத்தில் திமுக இருக்கிறது. குறிப்பாக கலைஞர் கருணாநிதி பிராமணர்கள் எதிரி, அவர் பிராமணர்கள் பிடிக்காது, அதனால் தான் கைது செய்து விட்டாருன்னு வேற கலர் பூசியிருப்பாங்க. அந்த விவகாரத்தில் சங்கராச்சாரியரை jayalaletha கைது செய்த போது கலைஞர் கருணாநிதியை ஒப்புக்கொண்ட விஷயம் உண்மையிலே நம்ம வந்தால் கூட செஞ்சிருக்க மாட்டோம், துணிச்சலாக இந்த விஷயத்தை செஞ்சாங்கன்னு சொன்னார் என்பதுதான் திமுக தலைவர்கள் சொல்லி வெளியே பரவிய விஷயம். அதனால அந்த இரண்டு சட்டங்கள் விவகாரத்திலும் சரி, இதெல்லாம் வந்து கொண்டு வந்த பிறகு பெரிய தோல்வி, நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையான தோல்வி வந்த பிறகு சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டார். அப்போ உணர்ந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து பலமுறை சொல்லியிருக்கார், பாஜகவுடன் கூட்டணி வைத்த தவறை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னார். ஆனா நீங்க அதே jayalaletha அவர்கள் தான் 2011 ஆட்சிக்கு வந்த பிறகு, இந்த 2001 to 2006 தான் இந்த கலவரம், இந்த தடை சட்டம்லாம். அதன் பிறகு 2006 2011 திமுக ஆட்சிக்கு பிறகு, jayalaletha ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்ணாங்க?
பாஜகவோட எப்போதும்
கூட்டணி மட்டும் இல்ல, இந்த மதரசாக்களில் அப்புறம் மசூதிகளெல்லாம் வந்து உலமாக்கள் ரம்ஜான் நோன்பு கஞ்சி வந்து இலவசமாக அரிசி கொடுத்தாங்க. இலவசமாக அரிசி, அப்புறம் மதரசாக்களில் என்னென்ன சலுகைகள்லாம் வேணும்னு தேடி தேடி கொடுத்தார்கள். அப்ப என்ன அர்த்தம்? இப்போ தீவிர இந்துத்துவ தலைவர் இஸ்லாமியர்களுக்கு ஏன் செஞ்சாங்க? அவங்க உணர்ந்துட்டாங்கல்ல இந்த விவகாரத்துல. அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க RSS உடைய முழுமையான கொள்கையை வந்து இந்துத்துவான்னு சொல்லி எங்கேயுமே நீங்க சட்டத்தை கொண்டு வர முடியாது. நீங்க ஆடு கோழி பலியிடுறது வந்து எப்படி முடியும்? நீங்க எல்லா ஊர்லேயும் அம்மனுக்கு கூழ் ஊத்துறனா அது வந்து ஆடுயோ கோழியோ பலியிட்டு தான் பண்றாங்க. நீ எல்லா ஊர் அம்மன் கோயில் திருவிழாலையும் ஆடு பலியிடுவது சகஜம், இன்று வரைக்கும் சகஜம், காலங்காலமா இருக்கு, 1000 வருஷமா இருக்கு. அதை நீங்க தடை பண்ணீங்கன்னா மாரியம்மன் கும்புறவன் யாரு? இந்து தானே. அப்ப ஏன் உங்களுக்கு எதிராக போச்சு? சோ இந்த விஷயத்துல திரும்ப திரும்ப இவர்கள் பாஜக சித்தாந்தம் என்ன ஏன் சொல்லணும்? அந்த இடத்தை வந்து ஏன் நிரப்பணும்னு சொல்லணும்? இதே அண்ணாமலை ஒரு ஆண்டுக்கு முன்பு நினைக்கிறேன் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ன பேட்டி கொடுத்தாரு? ஜெயலலிதா அவர்கள் ஊழல் செய்து சிறைக்கு போனவர்,
A1 சொன்ன அமித்ஷா தான் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க.
A1ன்னு சொன்னவர், சரிங்களா? அதுக்கு எதிர்ப்பு வரும்போது அதிமுக தரப்பில் தலைவர்கள் இவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்த போது பேட்டி கொடுத்த போது என்ன சொன்னாரு? என் ஸ்டாண்டை மாத்திக்க மாட்டேன், நான் உண்மை தான் பேசுவேன் அப்படி.
அதான ரியாலிட்டியில் இருந்துச்சு, அதான் உண்மை அப்படின்னு பேசினாரு.
அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டியில இந்த டெல்லி பிரச்சாரத்துல பேசின வார்த்தை எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரா? ஒரு இடத்துல சொல்லிருக்கணுமா இல்லையா? ஜெயலலிதா ஒரு தீவிர இந்துத்துவ தலைவர், அவரை மாதிரி ஒரு இந்துத்துவ தலைவரை தமிழ்நாட்டில் யாரும் பார்க்கவில்லை. உண்மையிலே அதிமுக என்ற கட்சி வந்து அவ்வளவு பெரிய கட்சி, இந்துத்துவ கொள்கையோடு இருக்கிற கட்சி தலைவர் அப்படி ஏதாவது ஒரு இடத்துல யாராவது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அண்ணாமலை பேசியிருப்பாரா? ஏன் பல்ட்டி படிக்கிறீங்க? இதை விட கொடுமை, திருவண்ணாமலை வேலூர்ல பிரச்சாரத்தில் இருக்கார், மணல் விவகாரத்தை பேசுறார். கதிரானந்த் வீட்டை கதவு தட்டுவதற்கு அமலாக்கத்துறை தயாராக இருக்குன்னு பேசுறார். நாளை கதவை தட்டும்னார். மறுநாள் கேட்கறாங்க, நான் கதிரானந்த் பேர் சொன்னனா, அமலாக்கத்துறை சொன்னனா? ரெண்டும் டிவியில ஓடுது. முதல் நாள் பேட்டியும் ஓடுது, இப்படி ஓடுது, இப்படி பேசினார்னு.
நேற்று இன்று அப்படி.
ஆமா, எங்கேயாவது கூச்சப்பட்டிருப்பாரா? இப்படி முன்னுக்கு பிறனாக பேசுகிற ஒரு நபரை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கொள்வது?
சார், இப்போ தேர்தல் அப்போ வந்து மோடி அவர்கள் மேடையில் எல்லா மேடையிலுமே ஜெயலலிதா பற்றி பேசினாங்க. சொல்லப்போனால் அவருக்கு எனக்கும் நல்ல நெருக்கம் இருந்துச்சுன்னு கூட எல்லாம் அவர் பேச ஆரம்பிச்சார். அப்பையெல்லாம் இது மாதிரி பேசாத அண்ணாமலை அவர்கள் தற்போது மீண்டும் இதை கையில் எடுக்கிறாரு அப்படின்றப்ப அது நம்புறாரா? தொடர்ந்து ஜெயலலிதாவை பற்றி பேசுறப்ப இங்க நம்மளுக்கான ஒரு வாக்கு வங்கி உருவாகும் அப்படின்னு அண்ணாமலை நம்புறாரா?
தமிழ்நாட்டில் ரெண்டு திராவிட கட்சிகள் தாங்க பெரிய இடத்தை வந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது.
பட் அது இப்போ மாறுன்றாரு.
அது மாறாது. அதான் சொல்றேன், திரும்ப திரும்ப வந்து சீமான் வந்து கேலி பேசினார்ல நேற்று, பாஜக ஒரு பெரிய கட்சி, மூன்றாவது பெரிய கட்சி, அப்போ அது அவ்வளவு ஓட்டு வாங்கினா என் கட்சியை கலைச்சிடறார்ல, அவர் அவர் பாணியில சொல்றாரு. ஆனால் இப்ப எத்தனை இடங்கள்ல தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 இடங்களில் எத்தனை இடங்களில் பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வரும்? இப்படி பேசுவோமா? வேலூர், அது காரணம் யாரு?
ஏசி சண்முகம் தனிப்பட்ட செல்வாக்கு,
ஏசி சண்முகம். ஏசி சண்முகம் அவர் வந்து ஏற்கனவே அதிமுக இருந்தவர். அவருடைய செலவு, அவருடைய பொருளாதார பலம், இதுக்காக ரெண்டாயிரத்துல வருவார், சரிங்களா? ஒண்ணு. டிடிவி தினகரன் அவர் பாஜக எப்படி அதே மாதிரி ஏசி சண்முகம் மாதிரி அவர் அதிமுக இருந்தவர், வேற கட்சி நடத்துறார்.
அவர் ஒரு கட்சி தலைவர், அவர்
இப்ப நீங்க கூட்டணி இருக்காரு, அங்க ரெண்டாவது வரும், சரிங்களா? ஓபிஎஸ் அவர் பாஜக, அவர் வருவார், ரெண்டாவது இடத்துக்கு வரலாம்.
முன்னாள் முதல்வர்.
முன்னாள் முதல்வர் வேற கட்சி கிளைம் பண்ணிட்டு இருக்காரு. நயினார் நாகேந்திரன் பாஜக எம்எல்ஏன்னு சொல்லிக்கலாம், அவரும் வந்து பாஜக வந்து அடிப்படை,
ஏன்னா அவரோட பிரச்சாரத்திலே அதிமுக சொல்லி தான் கேட்கிறாரு.
ஆமா அதிமுக, முன்னாள் அதிமுக அமைச்சர், அதனால வந்து அவருக்கு ஒரு அந்த இடத்துல ரெண்டாவது வரலாம்.
அம்மாவோட விசுவாசி தான் பிரச்சாரமே பண்ணாரு.
இந்த 4 இடங்களை தவிர வேற எங்க வரும்? ஒருவேளை தென் சென்னையில் தமிழிசை வந்தால் நம்பலாம், அங்க கூட திமுக ஜெயிக்கும், அதிமுக ரெண்டாவது வரலாம், தமிழிசை மூன்றாவது இரண்டாவது தெரியல. ஸோ 5 கன்னியாகுமரி, பொன்னார் இந்த இடத்துல வரும். இதை தவிர வேற ஏதாவது ஒரு இடம் 7வது இடம் 8வது இடம் வரலாம். அண்ணாமலை ரெண்டாயிரத்துக்கு வருவாரா? எழுதி வச்சுப்போம். ஜூன் 5ஆம் தேதி என்ன பேட்டிடுங்க, கேளுங்க, இது இல்லை குறிச்சு வச்சுங்க. கோவை, பொள்ளாச்சி பாஜகவுடைய ஒரு பெரிய முகங்களாக கருதப்படுகிற அண்ணாமலையோ ஏபி முருகானந்தமோ
இல்லை சார், நான் குறிச்சு வச்சுக்கிறேன். சார், ஒருவேளை கோயம்புத்தூர் அண்ணாமலை ஜெயிச்சிட்டாரு அப்படி இல்லைன்னா உங்க கருத்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாருன்னா சார்?
எழுதி தரேங்க, ரிட்டர்ன் லோனா எழுதி தரேன், 20 ரூபா பத்திரம் கொடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் சொல்வார்ல, ஒரு பத்திரம் கொடுங்க எழுதி தரேன், இனிமேல் எந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி அப்புறம் வச்சுப்பாரு. அதே விஷயம், நான் மாற மாட்டேன். நிச்சயமாக அந்த இடத்தில் மூன்றாவது இடம் தான், அதுல நான் உறுதியா இருக்கிறேன்.
பட் இத்தனை 6 இடங்கள் ரெண்டாவது இடம் அப்படின்னு சொன்னீங்களா சார்? பட் இந்த இடத்துலயுமே பாஜகவோட ஒர்க் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதிமுகவோட அவங்க கொஞ்சம் தீவிரமா செயல்பட்டாங்க அப்படின்னு நீங்க பாக்கலையா
வேலூர்ல ஜாதி ஓட்டு கை கொடுக்கும், அப்புறம் பொருளாதாரம் கை கொடுக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி டிடிவி தினகரன் அங்கேயும் ஜாதி ஓட்டு, ஏற்கனவே அந்த தொகுதியில் எம்பியா இருந்தவர், அந்த வலிமையான அந்த கட்சியோட ஒரு சார்பு எதிர்ப்பு, எடப்பாடி எதிர்ப்பு ஓட்டு பதிவு. அதே மாதிரி ராமநாதபுரம் ஓபிஎஸ். ஸோ இப்படித்தான் இருக்குமே தவிர நீங்க பாஜக உறுப்பினர் ஒரு போட்டியிட்டு 19 இடத்துல 18 போட்டிட்டாங்களா நேரடியா, அந்த இடத்துல ஏதாவது ஒரு இடம் இரண்டாவது இடம் வருவாங்கன்னு சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். ஒரு கேண்டிடேட். ஸோ அப்பதான் கட்சி வளர்ந்திருப்பதாக அர்த்தம். நீங்க வாக்கு வங்கி 18 21 ஏதாவது கணக்கு சொல்லலாம். நான் என்ன கேட்கிறேன், திமுக ஜெயிக்குது, அதிமுக இரண்டாவது இடம் வரலாம், மூணாவது இடம் தான் பாஜக. நான் சொன்ன 6-7 இடங்களை தவிர
சார்? பட் அதிமுக ரெண்டாவது இடத்துக்கு வரதுக்கான தேர்தல் வேலைகளை செஞ்சாங்களானே ஒரு கேள்வி இருக்குல்ல, விமர்சனங்கள் இருக்குல்ல. பெரிய முகங்கள் நிக்க வைக்கல, 33 இடங்களை போட்டியிட்டாலும் கூட மக்களுக்கு பரிச்சயமான நபர்கள் நிறுத்தல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அதிமுக மேல வைக்கப்பட்டுச்சுல்ல.
இல்லை, அதெல்லாம் உண்மையாக கூட இருக்கலாம். எடப்பாடி அந்த விஷயத்தில் கோட்டை விட்டு விட்டார் அப்படின்னு கூட குற்றச்சாட்டு வைக்கலாம். ஆனால் நான் என்ன கேட்கிறேன், தென் சென்னை இல்லை மத்திய சென்னை, வட சென்னை, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், இன்னொன்று தருமபுரி ரெண்டாவது இடம் வரலாம், அதுவும் பாஜக கூட்டணி அந்த மாதிரி. ஆனால் அந்த மாதிரி இடத்துல அதிமுக முண்டி அடிச்சு ரெண்டாவது இடம் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க?
வரணும்ல சார்.
இல்லை, அதான் சொல்றேன். அதிமுகன்ற கட்சி எடப்பாடியை தலைவராக ஏற்றுக்கொண்டது, தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், மக்கள் ஏற்றுக்கொள்கிறார் இல்லையான்றதை நம்ம பார்க்கணும்.
பட் 2019 21 ரிசல்ட் அப்படியேப்பட்ட ஒரு சமிக்கையை காட்டலையே சார்.
எந்த இல்லையா, அவர் ஒன்றும் மோசமாக தோல்வி இல்லையா. 2021 2019 ஆட்சி தக்க வைத்துக் கொள்வதற்கு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் உதவியது. 2021 66 இடங்கள் பிடிச்சிட்டார, ஒரு கடுமையான தோல்வின்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? நீங்க கொங்கு மண்டலம் அந்த சேலத்திலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் பெருவாரியான தொகுதிகளை பிடித்தது அவங்க தான். அதிமுக
பட் அதுக்கப்புறம் 2021 நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இது எல்லாமே மோசமான தோல்வி தானே.
இடைத்தேர்தலை பொறுத்தவரை ஆளுங்கட்சி தான் எவ்வளவு செலவு பண்ணாங்கன்னு தெரியும். முன்னுக்கு பின் முரணாக பேசுகிற ஒரு நபரை அந்த கட்சியினர் ஏற்றுக்கொள்ள, அண்ணாமலை இந்த மணல் விவகாரத்தில் திமுக அரசு மீது கடும் குற்றச்சாட்டு இருக்கு. இது வரைக்கும் அண்ணாமலை என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு?
ஏன் பேசலன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நான் கேட்கிறேன். ஏன் பேசல அண்ணாமலை இந்த விவகாரத்துல? ஏன் பேசல? மாதந்தோறும் எல்லா கட்சிகளுக்கும் மணல் பணம் போகிறது.
பாஜகவுக்கும் போகுதா
எங்க கட்சி வாங்கலன்னு சொல்லிட்டோம். எங்க கோயம்புத்தூர்ல ஒரு 150 பேர் வேலை வச்சது யாருங்க இந்த பிரச்சாரத்துக்கு? இதே மணல் கரிகாலன் கம்பெனி தான். அங்க இருக்கிற குவாரிகள் இருந்து வேலைக்கு போனவர்களை 150ல இருந்து 200 பேர் கூட்டிட்டு வந்து பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணாங்க. திமுக காரங்க அந்த மணல் குவாரிலாம் அடிச்சு உடைக்கிறேன்னு மிரட்டின பிறகு மொத்த பேரும் புதுக்கோட்டைக்கு பைய தூக்கின்னு ஓடணுங்க. உண்டா இல்லைன்னு கேளுங்க. பல்லடம் பெல்ட்ல இருக்கிற குவாரிகளில் வேலை செய்தவர்கள் யார்? திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டைக்காரங்க. அவங்கள பாஜக பிரச்சாரத்துக்கு பனியன் போட்டு பயன்படுத்தினா இல்லையா? அடுத்து எப்படி அவங்க அங்கிருந்து ஓட வைக்கப்பட்டார்கள்? சரிங்க,
சார்? இப்போ நேற்று வந்து அண்ணாமலை இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பிரஸ்ல ஒரு பேட்டி வந்து கொடுக்குறாரு. நேற்றுல இருந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்தோ அதிமுக தரப்புல இருந்தோ ஒரு அறிக்கை கூட வரல. சசிகலா கொடுத்துட்டாங்க, ஜெயலலிதா இந்துத்துவவாதி தான், தெய்வ பக்தி உடையவர், ஆனா அவர் வந்து இந்து மத பற்றாளர் இல்ல, இந்துத்துவ ஐடியாலஜி ஏத்துக்க மாட்டாருன்னு அவங்க கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருது. ஆனா எடப்பாடி கிட்ட இருந்து எந்த அறிக்கையும் காணமே.
ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியல. இப்போ இது இந்த விஷயத்தை நானும் கேட்கணும்னு நினைச்சேன். இந்த பேச்சில் அதிமுக இருக்கிற இது வரைக்கும் எந்த தலைவர்களும் அறிக்கை விடல,
ஜெயக்குமார் எல்லாத்துக்கும் பிரஸ் அட்ரஸ் பண்ணுவார் சார், அவரு என்ன பேசலையோ?
பேசல, செம்மலை பேசல, கோகுலேந்திரா பேசல, யாராவது ஒருத்தராவது பேசணும்ல, டிவியில பேசுற யாராவது ஒருவர் இதுக்கு பதில் சொல்லணும், பேசல. ஒரு செல்லூர் ராஜு ஒரு எளிமையான இளம் தலைவர்னு ஒரு ட்வீட் போடுறார்.
அண்ணாமலை ராகுல் காந்தி
அது ட்வீட் போட்டதுக்கு அவர் சமாளிக்கிறார், நான் தான் போட்டேன், அட்மின் போடலன்னு சொல்றாரு. அதை மிரட்டி எடுக்க வைக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க எஸ்டிபிஐ கட்சியோட மேடையில போய் இந்த தேர்தல் மட்டுமல்ல அடுத்து வரப்போகிற தேர்தலுக்கும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
இல்லை.
அப்போ தீவிர இந்துத்துவ பாதையிலிருந்து அதிமுக விலகி செல்கிறது அப்படின்னா அதுக்கு சொல்லணுமா இல்லையா? பதில் சொல்லணுமா இல்லையா? KP முனுசாமியா சொல்லணுமா இல்லையா? இதே KP Munusamy என்ன சொன்னாரு? கரசேவைக்கு ஆள் அனுப்பியது எங்கள் தலைவினார்ல. அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு திட்டத்தில் அந்த அம்மா அமைச்சிருக்கலாம். அதன் பிறகு நடந்த 2011க்கு அப்புறமா சிறுபான்மை ஓட்டுக்காக jayalaletha செய்த சாதனைகளை பட்டியல் போட்டு சொல்வதற்கு ஏன் திராணி இல்லை? நீங்க கேட்ட கேள்வியை நானும் கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி சொல்ல வேண்டாம், தெரியல இவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியல.
இப்ப என்ன தடுக்குது சார்? ஏன் எதிர்க்க மாட்டாங்க?
இப்போ அவர் என்ன, அதாவது annamalai இந்த விஷயத்தை ஏன் உடைச்சாருன்னு தெரியல, இது ஏன் கொண்டு வந்தார் தெரியல. ஹைகமாண்டு சொல்லி வந்தாரா இல்ல இவரா தான் தோன்றித்தனமாக சொன்னாரா தெரியாது நமக்கு. ஸோ இந்த பின்னணியை உணர்வதற்கு விசாரிச்சுட்டு இருப்பாங்க. இது என்ன திடீர் ஜூன் 4ஆம் தேதி நெருக்கம், ஒருவேளை திரும்ப நமக்கு ஏதாவது கண்டிப்பாக பாஜக ஆட்சிக்கு வருது வரல, அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு எடப்பாடி தயாராக இருந்தால் கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கார். இந்த விஷயத்தில் ஒரு தெளிவான அறிக்கையோ தெளிவான பேட்டியோ அதிமுக கொடுக்கலன்னா உங்களை நம்பி இருக்கிற சிறுபான்மை அந்த கட்சிகள் அவங்களாம் என்ன நினைப்பாங்க?
இல்லை சார், அதிமுக தொண்டர்கள் என்ன சார் யோசிப்பாங்க? அம்மாவை பத்தி இப்படி பேசுறாங்க அப்படின்றப்ப அவங்க மைண்ட்ல ஒரு யோசனை இருக்கும்ல, எடப்பாடி வந்து ஒரு நேரடியா ஒரு கண்டன அறிக்கை விடுறாரு, annamalai இப்படி பேசக்கூடாது அப்படின்னு நேரடியாக விமர்சனம் வைக்கிறாரு அப்படின்னா அவங்க கட்சியில இருக்க களத்துல இருக்கவங்க அவங்க கொஞ்சம் பூஸ்ட் ஆவாங்க இல்லையா?
இப்போ தோல்விக்கு பிறகு சில காரணங்களை தேடுவதற்கு annamalai இப்படி பேசியிருக்கலாம். அதிமுக அரசுல ஒதுக்கி வச்சிருவோம்,
பட் அந்த பேட்டியில அவர் வந்து இரட்டை இலக்கத்துல வரும், தென்னிந்தியாவிலே பெரிய கட்சியா பாஜக வரும் அப்படின்னு பேசுறாரு.
அப்படிதான் பேசி ஆகணும். அவர் அந்த கட்சியில இருந்துட்டு அதை கூட பேசலாம், எப்படி வேற என்ன பேச முடியும்?
கலர் ரிப்போர்ட் தெரிஞ்சனாலதான் அவரோட ஸ்ட்ராங்கா பேசுறாரு.
இல்லை இல்லை, வெளியே இல்லை பேசிதான் ஆகணும். நீங்கள் டிவி விவாதத்தில் பேசணும்னு அதான் சொல்லுவாங்க, 400 இடங்கள் 400 இடங்கள்னு. உண்மையில் 400 இடம் ஜெயிக்க போதான்னு பார்க்க போகிறோம். அந்த மாதிரி தான் இவரும் பேசி ஆகணும். இப்போ மோடி அவர்கள் என்ன சொன்னார்? போகிற இடங்கள்லாம் எம்ஜிஆர் jayalaletha பாராட்டி பேசினார், அமித்ஷா பாராட்டி பேசினார், ராஜ்நாத் சிங் பாராட்டி பேசினார், நட்டா.
எஸ், annamalai தவிர எல்லாருமே பேசிட்டாங்க.
அப்போ என்ன அர்த்தம்? annamalai எங்கேயோ ஸ்லிப் ஆயிட்டார். ஆனால் அவர் வந்து என்னன்னா இந்த மாதிரி ஆன்டியா பேசினா அவர் தனக்கு ஒரு மைலேஜ் கிடைக்குன்னு பேசிட்டார். ஆனால் இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு நெருக்கடி வருகிறதுன்னு வைங்களேன், ஒருவேளை அதிமுக தோற்கிற இடங்களிலுடைய வாக்கு வித்தியாசங்கள், பாஜக அந்த வாக்குகள், இதெல்லாம் இணைத்து பார்த்து ஒரு கால்குலேஷன்ல டிபேட் வைப்பாங்க. நீங்க எல்லாம் கேள்வி கேட்பீங்க, பாருங்க சார் இவ்வளோ ஓட்டு இவ்வளோ ஓட்டு, இது ரெண்டும் சேர்ந்தா திமுக அவுட்டு அப்படிலாம் பேசுவீங்கல்ல. இந்த ரெண்டு ஓட்டு கால்குலேட் பண்ணி திமுக என்ன நெருக்கடின்னு பேசுவோம். அப்போ அதற்கு தான் முன்கூட்டியே அவர் தயாராகிறார். எப்படி ஓட்டுப்பதிவு என்று 1 லட்சம் வாக்குகள் காணாமல் போய்விட்டதுன்னு சொன்னாரோ அன்னைக்கே தயாரானவர் தான் மீண்டும் ஒரு கட்டத்தில் அதிமுக நோக்கி பாஜக நகரும், இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்துட மாட்டாங்களா, அதுக்கு நான் தடையாக இல்லை, நான் ஒரு நல்ல தலைவர் என்று தான் சொன்னேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பல்ட்டி அடிப்பதற்காகத்தான் இவரே பேசியிருப்பாருன்னு நான் நம்புகிறேன்.
இப்போ இது மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறப்ப எடப்பாடியோட மனநிலை என்னவா சார் இருக்கும்? என்ன மீண்டும் கை கோர்க்கலாமா அப்படின்னு ஏதோ யோசனை இருக்குமா என்ன?
இல்லை, அவருக்கு தெரியுங்க, சிறுபான்மை வாக்கு வங்கி ஒரு 12-13% சாலிடாக திமுக கிடைக்குது. ஒரு திமுகவுக்கு எழுதப்படாத ஒரு கூட்டணியாக அந்த வாக்கு வங்கி இருக்கிறது. காங்கிரஸ் இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்குது, மதிமுக இருக்குது, மனித மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட், இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஒரு மைனாரிட்டி கூட்டணி என்பது திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்ந்து இருக்குது. அந்த வலிமையான கூட்டணியை உடைக்க முடியல. ஸோ அந்த மைனாரிட்டிக்காக தான் இந்த பாஜக விட்டு வெளியே வந்து எஸ்டிபிஐ பிடிக்கிறார். எஸ்டிபிஐ கட்சி போனால் அது ஒரு 4% ஓட்டு ஸ்விங் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. அதிமுகவுக்கு அது சேருதா சேரல நமக்கு தெரியாது. நிச்சயமாக இந்த முறை சிறுபான்மை வாக்கு வங்கி திமுகவுக்கு சிதறி இருக்கும், ஒரு பங்காவது அங்கே போயிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அதனால ஜூன் 4க்கு பிறகு மத்தியில் யார் ஆட்சிக்கு வருகிறார்களோ தெரியாது. இந்த நேரத்தில் ஒரு முடிவு எடுத்தால் 2026 பாதிப்பு வரும் அவருக்கு. அதனால் கண்டிப்பாக மீண்டும் பாஜக பக்கம் போக மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஒரு இங்கே ஒரு மினிமம் ஒரு கணக்குக்கு சொல்கிறேன் சார், ஒரு 10 தொகுதி வந்து அதிமுக ஜெயிக்கிறாங்க அப்படின்னா 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போவாங்க அப்படின்னா அவங்க யாருக்கு சார் சப்போர்ட் பண்ணுவாங்க? நான் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கா இல்லை பாஜக இதுக்கா?
அப்படி ஒரு 10 வெற்றி என்பது நான் நம்பலை. நீங்கள் கேட்ட அந்த யூகத்தின் அடிப்படையில் பதில் சொல்கிறேன். 10 இடங்கள் அப்படி வந்து அதிமுக இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே வந்து பாஜகவுக்கு ஒரு வேளை மெஜாரிட்டி வராமல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ யார் பக்கம் போவான்றீங்களே? இப்போ அண்ணாமலையை வந்து உள்ளே கூப்பிட்டு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன செய்வார்கள் என்பதுதான் கற்பனைக்குரிய விஷயம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி யூகத்தில் சொல்கிறேன். ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருந்தால் 10-20 ஆயிருக்கும். அப்போ பாஜகவுடைய ஸ்ட்ரென்த் இன்னும் அதிகரிச்சிருக்கும். அப்போ இதை கூட்டணி கெடுத்தது யாருன்னு 2 பேருக்கும் தெரியும். அவன் உள்ளே கூப்பிட்டு எந்த மாதிரியான அறிவுரையை அண்ணாமலைக்கு வழங்குவார்கள் என்பதுதான் ஒரு கற்பனையான விஷயம்.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பயிலிருந்தே வேட்பாளர்களை வந்து அறிவிக்கணும், இப்பயிலிருந்து அதற்கான வேலைகளை தொடங்கணும் அப்படின்ற இதையுமே அவர் பேசியிருக்காரு. இது அவங்களுக்கு கை கொடுக்குமா? முன்கூட்டியே வேட்பாளர்களை அறிவிச்சு களத்தில் இறங்கி வேலை பார்க்கறது பாஜகவுக்கு கை கொடுக்குமா?
இல்லை, அது ஒரு நல்ல திட்டம் தான். ஒரு கேண்டிடேட் வந்து முதல்ல அறிவித்து தொகுதி ஃபுல்லாக பரிச்சயமாகிறது, வேலை செய்கிறது என்பது ஒரு நல்ல திட்டம் தான். ஆனால் அதுக்குள்ளே அவர் வந்து பாலியல் புகாரில் சிக்காமல் இருக்கணும், பண விவகாரத்தில் சிக்காமல் இருக்கணும், கந்து வட்டி விவகாரத்தில் சிக்காமல் இருக்கணும்.
பட் இது எல்லாரும் நடக்கிறது.
நீங்கள் கேட்டதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். 2 வருஷத்தில் 2026க்குள்ள அவர் அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஒரு மக்களுக்கு சேவை செய்கிற எண்ணத்தோடு இருக்கிற ஒரு நபரை அடையாளம் கண்டு நீங்கள் அறிவிக்க முடியுமா என்பது சாத்தியமா? அது பார்க்கணும்ல. அந்த இடத்துல நான் கேள்வி கேட்டேன்.
அந்த வேட்பாளர் வேற கட்சிக்கு போகாமே இருக்கணும்.
அதெல்லாம் அது வேற விஷயம், அது கடைசி. இதெல்லாம் இந்த விவகாரங்கள்லாம் சிக்காமல் இருப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளரை அண்ணாமலை தேர்வு செய்து அறிவித்தால் உண்மையிலே வரவேற்க வேண்டிய விஷயம் தான்.
எண்மண் எண் யாத்திரைக்கு அப்புறம் கிராமந்தோறும் நான் வந்து இப்போ யாத்திரை பண்ண போறேன் அப்படின்ற ஒரு இதையும் அவர் சொல்லியிருக்காரு. அது என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது நம்புறீங்க?
அவரோட பாப்புலாரிட்டி தான், அது வேற ஒன்றும் கிடையாது.
பாஜக பாப்புலாரிட்டிக்கு இல்லை.
பாஜக வந்து கண்டிப்பாக வந்து பாப்புலாரிட்டி ஆகாமல் இருக்குமா? 2 பேரும் வளர்ந்தாதான் அது வந்து இணையான ஒரு விஷயமா வலிமையாக பார்க்க முடியும். கட்சியை சப்ரஸ் பண்ணிட்டு இவர் மட்டும் வளர்றாரு, இல்லை இவரை வந்து வலிமையை குறைச்சிக்கிட்டு கட்சி வளர்த்து விடுவார் அப்படிலாம் இல்லை. ரெண்டு பேரும் இருந்தால் தான் ஒரு பேலன்ஸ்டாக இருக்க முடியும். தப்பு கிடையாது.
மத்தியில் அப்படி தானே சார் இருக்கு. மோடியோட பாப்புலாரிட்டிலாம் பாஜக அது உதவுது. அது மாதிரி இங்க அண்ணாமலை உயர்றாரு அப்படின்றப்ப தமிழக பாஜக உயரும் அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படி பார்க்கக்கூடாதா?
2024 நம்ம பார்க்க போகிறோம்ல, உலகம் பூரா மோடி தெரிந்தவர் தான், வலிமையான தலைவர் தான். என்ன அவர் வந்து ஒரு மனிதர் எப்படி இருக்கிறார் என்பதற்கு அவருடைய பேச்சு வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும், நிற்கணும், மனசில் நிற்கணும். அது வந்து பரிகசிக்கிற அளவுக்கு போயிடக்கூடாது. ஏதோ ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்கிற நபர் போல நான் கடவுள் என்று சொல்கிற அளவுக்கு மோடி போயிருக்கிறார் என்றால் உலக அளவில் இந்தியாவை வேற அந்தஸ்து கொண்டு போயிட்டார்னு புலங்காகிதம் அடைகிற வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள், அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிற அதிபர்கள், பிரதமரெல்லாம் 10 வருஷமா ஒரு கடவுள் கிட்ட இந்தியா மாட்டின்னு சிக்கிட்டு தவிக்குதேன்னு நினைப்பாங்கல்ல. நம்மெல்லாம் கூப்பிட்டு சோறு போட்டோம், கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு பேசணும் அவரை, அப்புறம் வந்து என்னென்னவோ விழா நடத்தி அவரெல்லாம் கூப்பிட்டு பேச வச்சோமே, அவர் உண்மையில மனித பிறவி இல்லையாமே, கடவுளாமே அப்படின்னு நினைச்சு சிந்திப்பாங்கல்ல. அப்போ சிரிப்பு வருமா, இப்போ வேதனை வருமா, இப்போ என்ன வரும்னு இப்படி யூகிக்கிறது. அதனால உங்களுடைய பேச்சும் செயலும் வந்து எப்படி இருக்கு, நீங்கள் தோத்தாலும் பரவாயில்ல, அரசியலில் வந்து வெற்றி தோல்வி சகஜம், அந்த வார்த்தை இருக்குல்ல. அப்போ அவர் எங்கேயோ இந்த உலகத்திலே இல்லாமல் வேறு உலகத்தில் பயணிக்கிறார் மோடி. அதுதான் பிதற்றல், உளறல். இப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தால் விமர்சனம் கடுமையாக இருக்கும். அதே தான் அண்ணாமலைக்கும் பொருந்தும்.
நன்றி சார்.
நன்றி.